வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் மன்னை கலையருவி. ஆபரேஷன் sindoor அதோட வெற்றிக்கு பிறகு பாரத பிரதமர் அவர்கள் நம்மக்கிட்ட, அதாவது இந்திய மக்களாகிய நம்மக்கிட்ட ஒரு நீண்ட நெடிய உரை ஒன்று நிகழ்த்தி இருக்காரு. அதில் இருக்க சில விஷயங்கள் மற்றும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை மட்டும் பார்ப்போம். அதாவது அவர் சொன்னதுலேயே ஒரு பலமான ஒரு வார்த்தைன்னா, நீ எங்களோட எல்லையை தான் தொட்ட, நான் உன்னோட இதயத்தையே அழிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு நுணுக்கமான வார்த்தையை அதில் சேர்த்துருக்காரு பாருங்களேன். அதே மாதிரி தீவிரவாதம் அப்படிங்கிறது இன் இந்தியா மட்டுமல்லாது உலகின் எந்த நாட்டில் இருந்தாலும் அதில் பாகிஸ்தானோட பங்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதன் மூலமாக பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்தை சாப்பாடு ஊட்டி வளர்க்குதுங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்காரு இல்லையா? அதே மாதிரி நாம் எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு கட்டிப்பிடி வைத்தியம் மட்டும்தான் தெரியும்னு. மனுஷன் இவ்வளோ கராராக இருப்பார்னு தெரியவே இல்லைங்க. அதுலேயும் அவர் ஒரு பஞ்ச் பேசினார் பாருங்க, நான் தற்காலிகமாக தான் இதை நிறுத்தி வச்சுருக்கேன், நீ உன்னோட பயங்கரவாதத்தை கையில் எடுத்தால் நான் தாக்குதலை மீண்டும் கையில் எடுப்பேன் அப்படின்னு சொன்னது மூலமாக அவர் பாகிஸ்தானோட தீவிரவாதிகளுக்கு, அதாவது பாகிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தானில் இருக்கின்ற தீவிரவாதத்திற்கும் தீவிரவாதிகளுக்கும் எதிராக எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படிங்கிறது தெரியுது. இதில் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, எங்கள் பெண்களோட குங்குமத்தோட சக்தியை நீங்கள் மட்டும் இல்லை உலகமே தெரிஞ்சுக்கட்டும். ஏன் இவ்வளோ வைப்ரேஷனுங்க இதுக்கு காரணம்? எவ்வளவோ பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து எவ்வளவோ டூலியம் இவ்வளவு நாட்களாக செஞ்சுருக்காங்க. அப்பெல்லாம் கொதிச்சு இல்லாதவங்க அதில் ஒருத்தன் சொன்னான் தெரியுமா, அவனை ஒருத்தன்னு சொன்னால் கூட தப்பு இல்லை, போய் மோடி கிட்ட சொல்லுன்னு அந்த பொண்ணு வந்து சொல்லிருச்சு, நான் மோடி கிட்ட சொல்லிட்டேன் உன்னை காலி பண்ண போறாருன்னு. நீ கண்ணீரும் கம்பளையுமா எங்கள் பெண்களை திருப்பி அனுப்புனா பார்த்துட்டு இருக்க, நாங்கள் ஒன்றும் உங்களை மாதிரி அப்பாவி மக்களை ஏச்சு பொழைக்கிற தீவிரவாதிகள் இல்லை அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நம்ம இந்தியா நிரூபிச்சிருக்கு. பாகிஸ்தானில் இருக்க அப்பாவி மக்கள் நிஜமாவே ரொம்ப பாவம், அவங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கொடுக்குற செய்திகள்லேருந்து தெரிய வருது. பட் அந்த அரசு இதை கவனத்தில் எடுத்தால் இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆமாங்க, இந்திய பெண்களோட குங்குமம் எவ்வளவு வலிமையானது அப்படிங்கிறது உலகத்திற்கு நிரூபிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை அதை சொல்லிக்கிறேன். அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒருத்தரை பற்றி பேசணுங்க. அதாவது ஏகே அப்படின்னாலே தலை தான் இல்லை, அப்படியே வைரல் தான் இல்லை. எப்படி நம்ம ஏகேவை நம்ம எல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுறோமோ தலையை, அதே மாதிரி ஏகே பாரதி என்ன மனுஷங்க, ஒரு சிரிப்பு சிரிச்சாரு பாருங்க. அவர் கொடுத்த ரிப்போர்ட்டுக்கு இடையில நீ எல்லாம் யாரா பச்சா அவனையெல்லாம் தட்டி தூக்கிடுவோங்கிற மாதிரி இருந்துச்சு அந்த சிரிப்பு. Hats off to Indian Army, Navy and Air Force, இவங்க மூணு பேருக்குமே பயங்கர ஒரு சல்யூட். இதில் ஒரு வருத்தமான செய்தி, ரொம்ப இது வந்து மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. உயிரிழந்த வீரர்களோட புகைப்படங்களை நம்ம இந்திய மக்களுக்காக வெளியிட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது அப்படியே மனசு நொறுங்கி போகுதுங்க. அந்த ஒரு இடம் மட்டும்தான் நம்ம ஏன் இதை செஞ்சோம், நம்ம சைட்லேயும் ரொம்ப ரொம்ப புனிதமான உயிர்கள், ரொம்ப வலிமையான உயிர்களை கொடுத்துட்டோமேன்னு நினைக்க தோன்ற இடம் இது. அது இல்லாமல் இந்த இடத்துல எப்படி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சுதர்ஷன் சக்ரான்னு பார்த்தோமோ அதே மாதிரி பிரம்மாஸ்திரத்தை பற்றி பேசியாகணுங்க பிரம்மோஸ். அதாவது திரும்பவும் இங்கே ரஷ்யா தான் நண்பன் வராப்பில். ரஷ்யா மற்றும் இந்தியாவோட கூட்டு தயாரிப்பான பிரம்மோஸ் அது எப்படின்னா சீனாவாகட்டும் பாகிஸ்தான் ஆகட்டும் ஏன் அமெரிக்காவே வந்தாலும் அடிச்சுன்னு இருக்க முடியாது. ஏன்னா அது பத்து செகண்டில் இலக்கை தாக்கி அழிச்சிடும். நீ பார்க்குறதுக்குள்ளேயே காலி. அவங்களே சொல்கிறாங்க, பாகிஸ்தான் சீனா எல்லாருமே அவங்களுக்குள்ள ஒரு பயத்தோடு நம்மளை பார்க்குறாங்க. இதில் ஒரு டாக் இருக்குது, நம்மளையும் பாகிஸ்தானையும் வச்சு அமெரிக்கா மங்காத்தா ஆடிடுச்சுன்னு. ஆனால் மாஸ்க் காட்டினது யாரோ என்னவோ இந்தியா தானே. நம்ம எல் நம்மளை இது வரைக்கும் கட்டிப்பிடி வைத்தியம் இருக்க நாடு, சமாதான நாடு அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்த உலக நாடுகள் இப்போ ஒரு பயத்தோடையே நம்ம பக்கத்தில் வந்து நிற்பாங்கள்ல. அந்த மாஸ்க்கு காரணமான மங்காத்தாவை கூட ஏற்றுக்கலாம்ல. கண்டிப்பாக நம்மளோட பிரம்மோஸ் வந்து இதுக்கு ஒரு மிகப்பெரிய து உறுதுணையாக இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா இதை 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 அழிக்கவே முடியாது. நான் சொன்ன மாதிரி பத்து செகண்டில் அது இலக்கை அழிச்சிருதுங்கிறதால பார்க்குறவெல்லாம் காலியாகிறான். ஸோ ஒன்றுமே பண்ண முடியலை அவங்களால. சுதர்ஷன் சக்ராவோட பிரம்மாஸ்திரமும் சேர்ந்து நம்ம படையை மேலும் மேலும் வலுவாக்கிட்டு இருக்கு. பயங்கரவாதிகளை ஒழிக்கிறதுக்கு நமக்கு துணை நின்றுட்டுருக்கு. மேலும் சில அப்டேட்டுகளை வரும் காலங்களில் பார்க்கலாம். நான் உங்கள் மன்னை கலையருவி.